தேவமாதாவின் வணக்க மாதம் இருபத்தி மூன்றாம் நாளிற்கான புதுமை. புனித சிலுவை அருளப்பர் தேவமாதாவின் பேரில் பக்தியுள்ளவராய் நடந்து பல முறை அன்னையுடைய உதவியை பெற்றுக்கொண்டார். விசேஷமாய் அவருக்கு வந்த மரண ஆபத்திலிருந்து தேவமாதாவின் உதவியால் அற்புதமாய் தப்பித்து கொண்டார். பதிமூன்று வயதில் அவர் சில பிணியாளருக்கு சேவை செய்ய பல இடங்களுக்கு செல்லும் பொழுது ஆழமான ஒரு கிணற்றில் கால் தவறி விழுந்து விட்டார். அருகில் நின்ற சிலர் தண்ணீர் நிறைந்த கிணற்றில் அவர் விழுந்ததைக் கண்டு அவர் இருந்த இறந்திருப்பார் என்று நிச்சயித்து கிணற்று ஓரத்திலிருந்து அழுது கூப்பிட்டார்கள். அதில் விழுந்த அருளப்பரோ வென்றால் அவர்கள் கூப்பிட்டதற்கு மறுமொழியாக, நீங்கள் அழ வேண்டாம், எனக்கு ஒன்றும் ஆபத்து ஏற்படவில்லை, எனக்கு ஓர் கயிற்றை விட்டால் உடனே ஏறி வருவேன் என்றார். அவர் சொல்லியபடியே அவர்கள் போட்ட கயிற்றை பிடித்து கொண்டு எத்தகைய ஆபத்துமின்றி மேலே ஏறினார். அவரை கண்ட ஜனங்கள் ஆழத்திலே விழுந்தும் ஆபத்தில்லாமல் ஏறினதெப்படி என்று கேட்க அவர் அவர்களை நோக்கி, நான் விழுந்த சனத்தில் சௌந்தரியமுள்ள ஒரு ராக்கினி தமது ஆடையை விரித்து அதில் என்னை தாங்கினாள். மற்றும் நான் தண்ணீரில் அமிழ்ந்து போகாதபடிக்கு நீங்கள் கயிறு போடும் வரையில் என்னை தமது கையால் தூக்கி கொண்டாள் என்றார். இந்த புதுமையை கேட்டவர்கள் மிகவும் அதிசயப்பட்டு தேவமாதாவுக்கு ஸ்தோத்திரம் பண்ணினார்கள். புனித அருளப்பர் தம்மை காப்பாற்றின தேவமாதாவின் பேரில் நாளுக்கு நாள் அநேக பக்தி வைத்து அன்னையுடைய திருநாட்களையும் அவைகளில் விசேஷமாய் அன்னை ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த திருநாளையும் மிகுந்த விசுவாசத்தோடு கொண்டாடி மற்றவர்களும் நம்பிக்கையாய் இருக்கும்படிக்கு வெகு பிரயாசையோடு பிரசங்கித்து கடைசியில் தேவமாதாவின் உதவியினால் நல்ல மரணமடைந்து புனிதராய் விளங்கினார். இரண்டாவது, சோமாஸ் என்கிற சந்நியாசிகளுடைய சபையை உண்டாக்கின புனித ஏரோனிமோஸ் என்பவர் ஒரு பட்டணத்துக்கு அதிபதியாயிருந்து ஆளுகிற பொழுது பகைவர்கள் பெரிய படையோடு வந்து அந்த பட்டணத்தை முற்றுகையிட்டு பிடித்தார்கள். இவரும் அவர்கள் கையில் அகப்பட்டு அடிமையாய் சிறையில் தள்ளப்பட்டார். இதில் இருக்கும் பொழுது தேவமாதாவை வேண்டிக் கொண்டு தான் அந்த அடிமைத்தனத்தை விட்டு நீங்கி விடுதலை அடைந்தவுடனே தேவமாதாவின் கோயிலுக்கு போய் வேண்டுதல் செலுத்துவேன் என வார்த்தைப்பாடு கொடுத்தார். அவர் அப்படி வேண்டிக் கொண்டவுடனே தேவமாதா அவருக்கு காட்சியில் காண்பித்து அவர் கையிலும் காலிலும் இருந்த விலங்குகளை ஒடித்து சிறைச்சாலையின் திறவுகோலை அவர் கையில் கொடுத்து மறைந்து போனாள். அவர் கதவை திறந்து வெளியே வந்து பகைவர்களை கண்டதினால் பயந்து தேவமாதாவை திரும்ப வேண்டிக் கொண்டார். அன்னையும் திரும்பி வந்து அவர் கையை பிடித்து பகைவர்கள் அவரை காணாத விதமாய் அவர்கள் நடுவிலேயே அவரை கூட்டிக் கொண்டு போய் அவர் குறித்த ஊர் அருகில் விட்டுவிட்டாள். அவர் தேவமாதாவின் கோவிலுக்கு சென்று தன்னோடு கொண்டு வந்த விலங்கை தேவமாதா செய்த புதுமையின் ஞாபகமாக வைத்து புண்ணிய சாங்கோபாங்கத்தில் நிலை கொண்டு புனிதராக மரித்தார்.
கிறிஸ்தவர்களே, நீங்கள் படும் இன்னல்களில் தேவமாதாவை நம்பி அன்னையிடம் பக்தியோடு வேண்டிக் கொள்ளுங்கள்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாய் வரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.